முதலாவதாக ஆதியும் அந்தமும் இல்லாத ஈஸ்வரனாகிய சிவபெருமான். இரண்டாவதாக நாம் செய்யும் செயல்களில் வரும் விக்னங்களை எல்லாம் உடைப்பதால் முழு முதற் கடவுளாகிய விநாயகருக்கு விக்னேஸ்வரன் என்ற பட்டம் கிடைச்சிருக்கு. மூன்றாவது தன் தந்தையாகிய சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தை போதித்ததால் முருகப்பெருமானுக்கு பிரணவேஸ்வரன் என்ற பட்டம் கிடைச்சிருக்கு. நான்காவது ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை நிரூபிக்க விஷ்ணு பகவானிற்கு வெங்கடேஸ்வரர் என்ற பட்டம் கிடைச்சிருக்கு. ஐந்தாவதாக நவகிரகங்களில் தர்மத்தை காக்கும் சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டம் கிடைச்சிருக்கு. ஆறாவதாக நீதியை நிலைநாட்டும் காவல் தெய்வங்களில் ஒருவரான முனியப்பனுக்கு முனீஸ்வரன் என்ற பட்டம் கிடைச்சிருக்கு. ஏழாவது சிவனின் தீவிர பக்தன் மற்றும் வாகனமான நந்தி தேவருக்கு நந்தீஸ்வரர் பட்டம் கிடைச்சிருக்கு. எட்டாவதும் சிவனின் தீவிர பக்தன் மற்றும் தமிழ் பேரரசன் ராவணனுக்கு ராவணேஸ்வரன் என்ற பட்டம் கிடைச்சிருக்கு. ஒன்பதாவதும் சிவனின் தீவிர பக்தன் மற்றும் சிவனின் கணக்கு வழக்குகளை எல்லாம் பார்க்கும் சண்டிகேஸ்வரர். இந்த 9 பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.